புதிய ஏற்பாடு. நீங்க பைபிளோட முதல் பக்கத்துல பார்த்தா அதுல ரெண்டு பெரிய பிரிவுகள் இருக்கிறத பார்க்கலாம். பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. ஏற்பாடு என்றால் உடன்படிக்கை மூலம் வருகிற உறவுன்னு அர்த்தம். இந்த ரெண்டு பெரிய பிரிவுகளும் அதை பத்தி தான் சொல்லுது. இஸ்ரவேல் மக்களோடும் மனித குலத்தோடும் தேவன் வைத்திருந்த உடன்படிக்கையின் உறவு பத்தின காவியமாகவும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத வரலாறாகவும் இருக்கிறது இது. யூத பாரம்பரியத்துல பழைய ஏற்பாட்டுக்கு டனாக் என்ற பெயர் உண்டு. இஸ்ரவேலர்களின் முப்பத்தி ஒன்பது தோல் சுருள் புத்தகங்களோட தொகுப்பு தான் பழைய ஏற்பாடு. இது ஆயிர வருஷங்களுக்கும் மேலான காலங்களில் உருவானது. ஆனா புதிய ஏற்பாட்டுல இருக்கிற இருபத்தி ஏழு புத்தகங்களும் முப்பது நாற்பது வருட காலங்களுக்குள்ள உருவானது. இயேசுவை பின்பற்றிய முதல் தலைமுறையினர் இதை எழுதியிருக்காங்க. முந்தின காலத்துல இருந்தே கிறிஸ்துவ சமுதாயத்தில் இந்த புத்தகங்களை சேகரிச்சு இயேசுவை நோக்கி வழிநடத்தக்கூடிய பழைய ஏற்பாட்டு கூடவே இதையும் ஒன்னாவே வாசிச்சிருக்காங்க. புதிய ஏற்பாடு சுவிசேஷம்னு சொல்லப்படக்கூடிய நாலு வரலாற்று புத்தகங்களோட துவங்குகிறது. நாசரேத்து ஊர் இயேசுவோட வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதல் ஆகியவற்றையெல்லாம் இணைத்து அவற்றை இந்த புத்தகங்கள் நற்செய்தியாய் அறிவிக்கிறது. இதையடுத்து ஐந்தாவது வரலாற்று புத்தகம் அப்போஸ்தலருடைய நடபடிகள் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே அனுப்பப்பட்டவர்கள் என்று அர்த்தமுள்ள அப்போஸ்தலர்களுக்கு உயிரோடு எழுந்த இயேசு ஒரு கட்டளையை கொடுக்கிறாரு. இயேசுவை பற்றின நற்செய்தியை அந்த காலத்து உலகம் முழுவதற்கும் பரவ செய்வதற்காக அவரால நியமனம் செய்யப்பட்ட இயேசுவின் பிரதிநிதிகள் தான் அவங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்துக்கு அப்புறமா அப்போஸ்தலர்கள் எழுதின கடிதங்கள் இருக்கிறது. சபைகள் என்ற பெயரில் இருந்த இயேசுவை பின்பற்றிய பல உள்ளூர் மக்கள் குழுக்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் வழிகாட்டவும் தான் இந்த கடிதங்களை எழுதினாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் தொடர்பா பதிமூணு கடிதங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் கால அடிப்படையில இல்லாம பெரிது முதல் சிறிது என்கிற வரிசையில்தான் காணப்படுகிறது. அதுக்கப்புறம் எபிரேயர்களுக்கு எழுதப்பட்ட கடிதம் வருகிறது. அப்போஸ்தலர்களுக்கு நெருக்கமான பெயர் குறிப்பிடப்படாத ஒருத்தர் தான் இதை எழுதியிருக்கிறாரு. இதுக்கப்புறமா யாக்கோபு, யூதா, பேதுரு, யோவான் எழுதின கடிதங்கள் வருது. ரெண்டு பேர் இயேசுவின் சகோதரர்கள், ரெண்டு பேர் இயேசுவின் முதல் சீடர்கள். புதிய ஏற்பாட்டில் உள்ள கடைசி புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம். ஏழு சபைகளுக்கு எழுதப்பட்ட கடிதம் இது. ஆனா இயேசுவை பின்பற்றுகிற எல்லாருக்குமே தீர்க்க தரிசனமான சவாலும் ஆறுதலும் தரக்கூடிய புத்தகமா இருக்கிறது. இது எல்லாம் தான் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற புத்தகங்கள். ஆனா இது எதை பற்றி சொல்லுகிறது? அது மட்டுமல்லாமல் இதையெல்லாம் எப்படி பழைய ஏற்பாடு கூட பொருந்தி ஒரே வரலாற்றை சொல்லுகிறது? இப்படி யோசிச்சு பாருங்க. வேத புத்தகம் ஒரு நீளமான பல காட்சிகள் நிறைந்த காவிய வரலாறு. பின்னால வரக்கூடிய வரலாற்று என்னன்னு புரிந்து கொள்வதற்காக வசதியா கொடுக்கப்பட்ட பல காட்சிகளின் தொகுப்பு தான் பழைய ஏற்பாடு. முக்கிய தலைப்புகள், முரண்கள் எல்லாம் முறையாக வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது.
பின்னர் புதிய ஏற்பாட்டுல இது எல்லாமே தெரிந்தெடுக்கப்பட்டு இயேசுவின் வரலாற்றில் முழுமையடையும் வண்ணமாக காண்பிக்கப்படுகிறது. நான் என்ன சொல்ல வரேன் என்பதை விளக்குகிறேன் பாருங்க. முதலாவது காட்சி தேவனை பற்றியும் முழு மனுக்குலத்தை பற்றியும் சொல்லுகிறது. தேவன் ஒரு அற்புதமான தோட்டத்தை ஆலயம் போல அவர் சாயலில் உருவாக்கின மனிதர்களுக்காக கொடுத்தார். இந்த உலகத்தை தேவனுடன் சேர்ந்து ஆட்சி செய்வதற்காக. ஆனா மனிதர்கள் முட்டாள்தனமா இருளான சோதனையில விழுந்துட்டாங்க. தேவனோட ஞானத்திற்கு எதிரா கலகம் செய்ததால காட்டுக்குள் துரத்தப்பட்டாங்க. அங்க அவங்க ஒருத்தரை ஒருத்தர் கொலை செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்களோட சுயநலத்தையும் ஆதிக்கத்தையும் பரப்பின நகரங்களை கட்டினாங்க. அதுல பெரிய மோசமான நகரம்தான் பாபிலோன். ஆனா தேவன் உலகத்தையும் அதுல இருந்த மதியீனமான மனிதர்களையும் நேசிச்சாரு. அதனால ஒரு மீட்பு திட்டத்தை உருவாக்கி நம்மை நாமே அழிக்கக்கூடிய தீமையை அழிப்பதற்காக ஒரு புதிய மனிதன் வருவாருன்னு சொன்னாரு. அடுத்த காட்சி தேவனை பற்றியும் இஸ்ரவேலரை பற்றியும் சொல்லுகிறது. முதலாவது காட்சியினுடைய கருத்து வடிவம் எல்லாம் இங்கே வளருகிறது. தேவன் பாபிலோன்ல இருந்து ஒரு புதிய மனித கூட்டத்தை ஒரு அருமையான நிலத்திற்கு அழைச்சாரு. ஆபிரகாம், சாரால் அவர்களோட சந்ததிகளான இஸ்ரவேல் மக்கள் தான் அந்த கூட்டம். அவங்க மூலமா தெய்வீக ஆசீர்வாதம் எல்லா தேசங்களுக்கும் கொடுக்கப்படும்னு தேவன் வாக்கு கொடுத்தார். நிச்சயமாக இந்த புதிய மனிதர்களுக்காக தான் நாம் காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு எதிரான கலகத்தை திரும்பவும் செஞ்சாங்க. அவங்களுக்குன்னு வன்முறையுள்ள நகரங்களை கட்டி தங்களை தாங்களே அழித்து கொண்டு மறுபடியும் பாபிலோனுக்கு அடிமைகளாக போனாங்க. ஆனா ஆபிரகாமின் சந்ததியிலிருந்து ஒரு புதிய மனிதன் வருவாருன்னு தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றினாரு. அவர் ஒரு ராஜரீக ஆசாரியன். அவர் இஸ்ரவேலரையும் மனுக்குலத்தையும் பாபிலோனிலிருந்து மீட்டு உலகத்திற்கு தேவனோட ஆசீர்வாதங்களை திரும்ப கொண்டு வருவாரு. இப்போ இந்த ரெண்டு காட்சிகளும் எப்படி ஒரே மாதிரியான வடிவத்துல இருக்குதுன்னு கவனியுங்க. ரெண்டாவது காட்சி முதல் காட்சியை விட நீளமானது, அதிக வன்முறையுள்ளது. ரெண்டுமே பரிதாபமான மனித நிலைமையை தான் காட்டுகிறது. ஆனா இவை தேவனுடைய வாக்குத்தத்தங்களையும் உயர்த்தி காட்டுகிறது. பழைய ஏற்பாட்டின் அடுத்த காட்சியில் தீர்க்கதரிசிகள் மற்றும் கவிஞர்கள் எழுதின பகுதியை பார்ப்போம். இஸ்ரவேல் தேசத்திலேயும் மற்ற தேசத்திலேயும் இருந்த தீமைகளை இந்த தீர்க்கதரிசிகள் குற்றம் சாட்டி தேவன் தாமே வந்து கர்த்தருடைய நாளன்று இந்த உலகத்தை பாபிலோனிடமிருந்து மீட்பார் என்று அறிவித்தார்கள். ஒரு அடிமையைப் போல பாடுபட்டு இஸ்ரவேலரும் உலக மக்களும் செய்த பாவங்களுக்காக ஜீவனை கொடுக்கக்கூடிய வாக்களிக்கப்பட்ட ஒரு ராஜரீக ஆசாரியன் மூலமாக இவையெல்லாம் நடக்கும். ஆனால் அவர் எல்லா தேசங்களுக்கும் மேலாக ராஜாவாக உயர்த்தப்படுவார். பாபிலோனை விட்டு மற்ற மக்களையும் வெளியே அழைத்து புதிய உடன்படிக்கையின் மக்களோடு சேர சொல்லுவாரு. இந்த மக்கள் தான் தேவனோடு சேர்ந்து புதிய படைப்புகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய புதிய எருசலேமை ஆட்சி செய்வார்கள். வரலாற்றுல ஒரு புது காட்சியை எதிர்பார்த்துதான் பழைய ஏற்பாடு முடிகிறது.
புதிய ஏற்பாட்டுக்கு திரும்பும்போது அதே வரலாறு தான் இயேசுவிலே தொடருகிறது. அது எப்படின்னு பார்க்கலாம். நான்கு சுவிசேஷங்களும் நாசரேத்தூர் இயேசுவை தேசங்களுக்கு தேவனுடைய ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுப்பதற்காக வாக்கு பண்ணப்பட்ட ஆபிரகாமின் மகனாகவும் தீமையை அழித்து மனிதர்களை தேவனோடு ஒரு உறவை ஏற்படுத்தப் போகிற புதிய மனிதனாகவும் அறிமுகம் செய்கிறது. அதனால இயேசு ஒரு மனிதனாகவும் அதுக்கும் மேலான ஒருத்தராகவும் காட்டப்படுகிறார். தேவன் வாக்கு பண்ணின தேவராஜ்யம் வரப்போகுதுன்னு பட்டணங்கள் தோறும் போய் அறிவித்தார். அவர் இஸ்ரவேலர்களின் தெய்வீக ராஜா என்பதை போன்று பேசினாரு, செயல்பட்டாரு. ஆனா அவர் தன்னை ராஜா என்று சொல்லாம மனுஷகுமாரன் என்றும் சொல்லிக்கொண்டார் இயேசு. அதாவது ஒரு ஊழியக்காரனாக செயல்பட போகிற ஒரு மனிதன். இஸ்ரவேலரோட தேவன் உண்மையான இஸ்ரவேலரா நாம் எல்லோரும் எப்படி இருப்பதற்காக படைக்கப்பட்டோமோ அப்படிப்பட்ட உண்மையான மனுஷனாக இயேசு உருவத்துல வந்தார் என்று சுவிசேஷங்கள் சொல்லுகிறது. மனுஷர்களின் தீமைக்குள்ள ஒழிந்திருக்கிற சுயநலம், வன்முறை, சாவு ஆகிய இருளான கிரியைகளை எதிர்க்கிறது தான் இயேசுவோட வேலையா இருந்துச்சு. அப்படிப்பட்ட தீமையை எப்படி ஜெயிக்க முடியும்? சுவிசேஷத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ஆச்சரியமான பதில் என்னன்னா, தீமை அவரை கொல்வதற்கு அனுமதித்தாரு. முரண்பாடான சிம்மாசனமாக சிலுவை இருந்தது. அதுலதான் இயேசு மனுக்குலத்தோட தீமைகளுக்காகவும் பாவங்களுக்காகவும் தன்னோட உயிரையே கொடுத்தார். அங்கேதான் அவர் போதிச்ச உண்மைகளை வாழ்ந்து காட்ட முடிந்தது. அகிம்சை, மன்னிப்பு, தன்னையே தரும் அன்பு ஆகிய இவையெல்லாம் தான் உலகத்திலேயே அதிக வல்லமையானவைகள். இந்த உலகத்துக்கு மேல தேவன் வச்சிருந்த அன்பு தீமையையும் சாவையும் விட வலிமையானது. இயேசு புதிய வாழ்க்கைக்குள்ளாக உயிரோடு எழுந்து புதிய மனித குலத்துக்கான மாதிரியா மாறிட்டார். இது நம்மள அப்போஸ்தலருடைய நடபடிகள் புத்தகத்திற்கு அழைச்சிட்டு வருது. ஆவியானவர் மூலமா தேவன் இயேசுவின் சீடர்களுக்கு பலன் கொடுத்து இயேசுவோட வாழ்க்கை, அன்பு இதை பற்றிய செய்தியை பரப்ப செய்தார். அவங்க மக்களை பழைய மனுஷத்தன்மையிலிருந்து இயேசுவோட புதிய மனித குலத்துல இணையும்படி அழைத்தார்கள். இந்த புதிய குடும்பம் உலகின் எல்லா இன மக்களாலும் நிறைந்த குடும்பமாகும். இங்கேதான் அப்போஸ்தலர்கள் எழுதின கடிதங்கள் எல்லாம் பொருந்தது. இங்கே அப்போஸ்தலர்கள் ஆரம்ப காலத்து கிறிஸ்தவ சமுதாய மக்களுக்கு உயிர்த்தெழுந்த ராஜாவாகிய இயேசுவின் நற்செய்தி எப்படி வரலாற்றையே மாற்றினது, நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியையும் எப்படி மறு வடிவமைப்பு செய்யும் என்பதையும் சொன்னாங்க. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற சரித்திரத்தை அடிக்கடி தொடர்பு படுத்தி இயேசுவோட வரலாற்றையும் சொல்லி சுவிசேஷத்தை விளக்குனாங்க. அப்படியே நம்மோட வாழ்க்கையையும் வேதாகமத்து காவிய சரித்திரத்துல ஒரு பகுதின்னு புரிஞ்சுக்க வச்சாங்க. அனைத்து மனுக்குலமும் பாபிலோனிய அடிமைத்தனத்தில் கட்டப்பட்டு இருந்தது. ஆனா இயேசு ஒரு புதிய குடும்பத்தை உருவாக்கத்தான் வந்தார். நாம எல்லாரும் சுயநலம், பாவம் மாதிரியான வித்தியாசமான எகிப்திய அடிமைத்தனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இயேசு பஸ்கா ஆட்டுக்குட்டியாக நம்மை வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட இடத்திற்கு கொண்டு செல்ல தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். நம்முடைய பழைய மனுக்குலம் மரணம் என்கிற மண்ணுக்குத்தான் போய் சேர வேண்டியது. ஆனா இயேசுவினுடைய உயிர்த்தெழுதல் ஒரு புது எதிர்காலத்தை புது மனுக்குலத்திற்கு திறந்து கொடுத்திருக்கு.
நாம் இப்போ தீமையான காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இயேசு மூலமாகவும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாகவும் ஒரு புதிய படைப்பு இப்பொழுதே இங்கேயே நமக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. இது வெளிப்படுத்தல் புத்தகத்துக்கு நம்மை நடத்திட்டு போகுது. இங்கே முழு வேதாகமத்தோட வரலாறும் ஒரு வல்லமையான குறியீடு மற்றும் உவமைகளோடு ஒன்னா சேர்கிறது. இங்கே இயேசு அடிக்கப்பட்ட இரத்தமயமான ஆட்டுக்குட்டியாக காட்டப்படுகிறார். இவர் உலகத்திற்கே தெய்வீக ராஜாவாக உயர்த்தப்படுகிறார். இவர் தன்னோட மக்களை பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே நடத்தி செல்கிறார். அவங்க பாபிலோனுடைய பாதிப்பை எதிர்க்கும் பொழுது அவர்களும் அடிக்கப்பட்ட அவர்கள் தலைவரோடு பாடுபட வேண்டியது இருக்கும். ஆனா நீங்க உயிர்த்தெழுந்த ராஜாவை பின்பற்றும் பொழுது மரணம் கூட இந்த புதிய படைப்பு உதயமாகிறதை தடுக்க முடியாது. அதுதான் இங்கே புதிய எருசலேமின் தோட்ட தேவாலயம் என்று அழைக்கப்படுகிறது. மனுக்குலம் நீண்ட காலமா அடிமையா இருந்ததுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய உண்மையான வீடு இதுதான். வேதாகமத்தோட கடைசி பக்கத்துல வானமும் பூமியும் ஒன்றாக இணைந்து புதிய மனுமக்கள் வேதாகமத்தின் முதல் பக்கத்தில் தங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட வேலையை செய்வார்கள். அது என்னவெனில், தேவனின் அன்போடும் வல்லமையோடும் இந்த உலகத்தை ஆளுவார்கள். புதிய ஏற்பாடு ஒரு சிறப்பான புத்தகங்களின் தொகுப்பு. உயிர்த்தெழுந்த இயேசுவை நோக்கி காட்டும் அப்போஸ்தலர்களுடைய சாட்சிதான் இது. தேவனோட ஆவியானவர் மூலமா இந்த மனிதர்களின் வார்த்தைகள் தெய்வீக நம்பிக்கையின் வார்த்தைகளாக முதல் நூற்றாண்டிலிருந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு புத்தகமும் எப்படி தேவன் இயேசுவின் மூலமாகவும் ஆவியானவர் மூலமாகவும் இந்த உலகத்தை அதனின் கடைசி இலக்கான புதுப்பிக்கப்பட்ட படைப்பாக மாற்றப்படுவதற்கு நடத்திட்டு போறாருன்னு காட்டுகிறது. அதனால இந்த வரலாற்றோட முடிவு இன்னும் சொல்லப்பட வேண்டிய இன்னொரு புதிய வரலாற்றோட துவக்கமாக இருக்கிறது. இதுதான் புதிய ஏற்பாடு பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டியவை.